திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் வேலூர் மாவட்ட கழக செயலாளர் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் இளம் புயல் அவர்களே, வருகை தர இருக்கும் வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள் சீதாராமன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, முருகேசன் அவர்களே, இளங்கோ அவர்களே, மோகன் அவர்களே, இறுதியாக நன்றி உரை கூட இருக்கும் கோபி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விஜயா மருத்துவமனை மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கழக பணியாற்றி இன்று மாநில அளவிலே கலை இலக்கிய பேரவையினுடைய துணை செயலாளராக பணியாற்றி இருக்கின்ற நண்பர் கோபி அவர்களுடைய குமாரன் தூயவன், மருத்துவர் தூயவன் அவர்களால் நிறுவ பெற்றிருக்கின்ற விஜயலட்சுமி மருத்துவமனை திறப்புவிழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர், அணைக்கட்டு சட்டப்பேரவை உறுப்பினர் இளம் புயல் அருமை சகோதரர் AP Nandakumar அவர்களே, மரியாதைக்குரிய குடியாத்த ஒன்றிய பெருந்தலைவர், ஒன்றிய கழக செயலாளர் அருமை சகோதரர் சத்யானந்தம் அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். 33 வருஷத்துக்கு முன்னாடி நானும் நண்பர் கோபி அவர்களும் பெண்ணாகரன்ற ஊருக்கு பெண் பார்ப்பதற்காக நான் அவரும் போனோம். அப்பதான் விஜயலட்சுமி சந்திச்சோம். விஜயலட்சுமி சந்தித்து பெண் கேட்டு வந்தோம். இங்கே பணி செய்ய இருக்கின்றார் அவருடைய மகன் தூயவன். தூயவனுடைய பணி நெல்மணி போல் இருக்க வேண்டும். வளைந்தால் நின்று நிமிர்ந்தால் பதில் அமைச்சர். பணிகள் செய்யும் பொழுது நம்முடைய கிழக்கு ஒன்றிய இன்முகம் காட்டி அந்த இன்முகம் காட்டுவதிலே குணநாயகர் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு மருத்துவத்தை செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. நல்ல பணிவான மருத்துவர், அன்பான தம்பி. அந்த தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி மேலும் மேலும் வளர்க வளர்க என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றிய குழுவின் பெருந்தலைவர், மத்திய ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்கு அவர்கள்.
கலை இலக்கிய பேரவையினுடைய மாநில துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் கோபி அவர்களுடைய தவப்புதல்வர் இந்த மருத்துவமனையை ஆரம்பிக்கின்றார். இந்த மருத்துவமனை ஆரம்ப விழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற நமது மாவட்ட செயலாளர் அவர்களே, நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட செயலாளர் கூட ஒரு வார்த்தை சொன்னார், என்னங்க கட்சி மீட்டிங் நடக்குதா ஹாஸ்பிட்டல் ஓப்பனிங் நடக்குதா? அந்த அளவுக்கு எல்லாரையும் அழைத்து மிக சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே வாழ்த்துக்குரியது. நான் வந்து கோபியை பார்த்து உண்மையிலேயே பொறாமப்படுறேன். எப்படின்னா, நான் என் பொண்ணை டாக்டர் ஆகணும்னு முயற்சி பண்ணேன். அந்த அம்மா சரியானபடி மார்க் எடுக்கல, அப்போ அவங்கள சேர்க்க முடியல. சரி, நான் அவங்கள கொண்டு போய் ரஷ்யாவில் சேர்க்கறதுன்ட்டு ரஷ்யன் கன்சுலேட்கெல்லாம் போயிட்டு எந்த காலேஜில் சேர்க்கலாம், எந்த யூனிவர்சிட்டியில் சேர்க்கலாம், எல்லா பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்போது என்னுடைய மனைவி, ஐயோ அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் நான் பொண்ணு அனுப்ப மாட்டேன், ஒரு பொண்ணு என்னால் அவ்வளோ தூரம்லாம் அனுப்ப முடியாதுன்ட்டாங்க. அதனால அவங்களுக்கு அந்த மருத்துவம் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே போயிடுச்சு. அந்த வாய்ப்பை அவருடைய மகனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கிறார் நமது கோபி அவர்கள். உண்மையிலேயே வாழ்த்துக்குரியது. நம்ம கிழக்கு பகுதி முருகேசன் அவர்கள் சொன்ன மாதிரி, நான் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்ன ஒரு மருத்துவரை சந்திச்சேன் சென்னையில. என்னுடைய மைத்துனருக்கு உடல்நிலை சரியில்லாமல் சென்னை மருத்துவமனையில் அனுமதித்த போது சொக்கலிங்கம் கார்டியாலஜினுடைய சீஃப், நம்முடைய அன்பழகன், பேராசிரியர் அன்பழகனுடைய மருமகன், அவர் போய் பார்த்து அவனுக்கு மருத்துவம் பண்றதுக்கு கேட்டோம். அப்ப அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு டாக்டர் இளவழகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர், அவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அந்த டாக்டர் போய் நான் வீட்டுல பாக்கிறதுக்கு போனேன். ஒரு 8 மணி இருக்கும் நைட். நான் போகும்போது ஒரு 200-250 பேஷண்ட் இருந்தாங்க அந்த அந்த அவருடைய கிளினிக்ல.